தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் செந்தில் முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுகவினுடைய மாநில துணை பொது செயலாளருமான மாண்பு தமிழ் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்கள் தேர்தல் களம் குறித்தான கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் சார் வணக்கம் தற்போது இந்த தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட சேர்ந்த சச்சிதானந்தம் அவர்கள் இந்தியா கூட்டணி தலைமையில் வந்து ஒரு போட்டியிடுறாங்க இ இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு எப்படி வெற்றி உறுதி கடந்த முறை ஐந்து லட்சத்தி முப்பத்தையாயிரம் வாக்குகளில் வெற்றி பெற்றோம் இந்த முறை அதிமுகவே களத்தில் இறங்கி கடுமையாக அவர்கள் அந்த ரெட்டலை சின்னத்தை சொல்லி வாக்கு கேட்கிறார்கள் அப்புறம் வந்து அவர் வந்து எஸ்டிபியிலேருந்து நிற்கக்கூடிய வேட்பாளர் அவர் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர் அவர் ஏதோ ஒரு வகையில் கேட்குறாங்க ஒரு ஒன்றே லட்சம் ஓட்டு இங்கே இருக்காங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் என் கணக்கு ஒரு மூணு லட்சம் வாக்குகளுக்கு குறையாது கண்டிப்பாக திமுக நம்முடைய திமுக ஆதரவற்ற வேட்பாளர் நம்முடைய அருமைத்தோழர் சச்சிதானந்த் அவர்கள் குறைந்தபட்சம் மூன்று லட்சம் வாக்குகள் கூடுதலாக எவ்வளோ வரும்னு நான் கணக்கு சொல்ல விரும்பலை ஏன்னா இப்போ தேர்தல் ட்ரெண்ட் இன்னும் ரெண்டு நாள் போனால் தான் தெரியும் மூன்று லட்சம் வாக்குங்கிறது நான் ரொம்ப குறை சொல்கிறேன் மூன்று லட்சம் வாக்குகளில் வெற்றி பெறுவது உறுதி தொடர்ந்து எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் மகளிர் உரிமை தொகை சம்பந்தமான விமர்சனங்களை இருக்காங்க குறிப்பாக வந்து இன்னுக்கு பா பாதிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இன்னும் சேரலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இது சம்மந்தமான கருத்து அது மிகச்சிறந்த திட்டம் அதாவது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் முத்தமிழறிஞர் அவர்கள் டிவி கொடுப்பேன்னு சொன்னாங்க அப்போ கொடுக்கல எல்லாரும் அதை வந்து எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க ஒருத்தருக்கு கூட குறையில்லை ஒரு நபர் கூட தமிழ்நாட்டில் வந்து எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லவில்லை அதே போல் மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவில் மனு செய்திருந்தவர்களுக்கு ஏற்கனவே மனு செய்திருந்தவர்களுக்கு தகுதி உள்ளவர்களுக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு இதுவரை வழங்கப்பட்டிருக்கிறது இனிமேலும் விடுபட்டு போனவர்களுக்கு வழங்குவதற்கு மாண்புமிகு அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் இந்த திட்டமும் நூறு சதவீத வெற்றியை பெறப்போவது உறுதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குதா கண்டிப்பாக நாற்பது முப்பத்தி ஒம்போது பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது வெற்றி உறுதி அதில் சந்தேகமே இல்லை தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள் மட்டுமல்லாது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று அமைச்சர் அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார் திண்டுக்கல்லிலிருந்து செய்தியாளர் செந்தில்முத்து நியூஸ் செவன் தமிழுக்காக